Namaskaram, Meenakshi Dasan பேசுகிறேன். Aalayam Arivom பகுதி 335 சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருக்கோவிலை பற்றி பார்த்துட்டு வரோம். செல்வ நெடுமாடஞ் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வ முயர்கின்ற செல்வர்வாழ் தில்லை சிற்றம்பலமேய செல்வங்கழலேத்துஞ் செல்வன் செல்வமே. இன்றைக்கு ரொம்ப அழகான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது சிதம்பரத்தில் நடராஜ பெருமான நடராஜ ராஜா அப்படின்னு தான் சொல்லுவா. அவருக்கு அந்த ராஜா சப்தம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ராஜான்னு சொல்லும் பொழுது அந்த ராஜாக்குரிய குணாதிசயங்களும் அவருக்கு இருக்கணும். கரெக்டு தானே? இப்படிதானே ராஜான்னு சொல்லுவா. ராஜாக்குரிய குணாதிசயங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தான் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் சாதிப்பார். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, தான் நினைக்கிறது தான் நடக்கணும்னு பார்ப்பார். இதை நீங்கள் சிதம்பரத்தில் ரொம்ப பிரத்யக்ஷமாக பார்க்கலாம். நடராஜர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். வேற யாரும் இதில் இவர் இன்ஃப்ளூயன்ஸே பண்ண முடியாது. அது எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நடராஜர் நடக்கிறது தான் நடக்கும். அவர் நினைச்சார்னா அதுதான் நடக்கும். அதற்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டுகள், சம்பவங்களை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நேற்றைக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா, தில்லையில் நடராஜ பெருமானுடைய கோவிலுக்குள்ளே இருக்கிற 5 பிராகாரங்களை பற்றி பார்த்தோம். அதாவது கோவில் சப்த பிராகார ஸ்தலம் தான், 7 பிராகாரங்களுடைய க்ஷேத்திரம் இது. ஆனால் கோவிலுக்குள்ளே இருப்பது 5 பிராகாரங்கள். அந்த 5 பிராகாரங்களும் பஞ்சபூதங்களின் அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. அதுவும் சிருஷ்டி எப்படி நடக்குமோ அதை பேஸ் பண்ணியே 5 பிராகாரங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற அழகழகான சில விஷயங்களை தான் நேற்றைக்கு பார்த்தோம். ரொம்ப சுவாரஸ்யமான பல தகவல்கள். இன்றைக்கு அப்படியே இன்னும் கொஞ்சம் அந்த கோவிலை நோக்கி நம்ம வரப்போகிறோம். அதாவது காவல் மண்டபம் தாண்டி, வெளியில் பிருத்திவி பிராகாரம் தாண்டி, கிட்டத்தட்ட நம்ம கோபுர வாசலுக்கே வந்தாச்சு. இந்த கோபுர வாசல்களுக்கே தனித்துவம் இருக்குது, பெரிய பெரிய சிறப்புகள் இருக்குது சிதம்பரத்தில். அதாவது நீங்கள் இந்த சிதம்பரத்தை வந்து நீங்கள் ஓவராலாக நீங்கள் சொல்லுப்பா என்னப்பா பெருமை அப்படின்னு சொன்னாலும் அந்த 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 மாதிரி கேள்விலாம் வந்தால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பாஸ் அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா அதெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. தனித்தனியாக பார்ட் பை பார்ட்டாக எடுத்து குட்டி குட்டி சில விஷயங்கள்லேருந்து ஆரம்பித்து பெருசு பெருசாக வரைக்கும் பெருமைகளை அடுக்கிண்டே போகலாம். அப்படி சொன்னாலே சொல்லி முடிக்க முடியாது. இதில் ஓவராலாக நீ சொல்லு அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான கேள்வி. அதுக்கெல்லாம் பதிலே 1000 முகங்கள் கொண்ட ஆதிசேஷனாவோட சொல்ல முடியாது.
அப்ப இங்க கோபுரங்களுக்கு நம்ம பெருமை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்க கோபுர வாசல்களுக்கு நாம் முதலில் பெருமை பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த நான் முதல்ல சொன்னேனே திருஞான சம்பந்தருடைய தேவாரம், அதில் செல்வம் நெடுமாடன் சென்று சேனோங்கி செல்வ மதித்தோய அப்படின்னு பாடியிருக்கார். அப்படின்னா இந்த ஊரே அவ்வளோ செல்வ செழிப்பாக இருந்ததாம். அதுவும் எப்படின்னா மாளிகைகள்லாம் அப்படி பெருசு பெருசாக இருந்ததாம். அதாவது செல்வ நெடுமாடன் சென்று சேனோங்கி அந்த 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 மாளிகைகள்லாம் அந்த மாடங்கள்லாம் எவ்வளோ பெருசு இருந்ததுன்னா ஆகாசத்தில் இருக்கிற சந்திரனை எட்டுற அளவுக்கு உயர்ந்தோங்கி இருந்ததாம். அப்போ அவ்வளோ செல்வ வளம் மிக்க இந்த சிதம்பரத்திலே எல்லாத்துக்கு பின்னாடியும் செல்வம் பொருந்திய கதைகள் அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த நான்கு புறத்தில் இருக்கும் நான்கு கோபுர வாசல்களுமே ஒரு அழகான விஷயத்தோட சேர்ந்துருக்கு. அதாவது என்ன பெருமை இருக்குன்னா அதுக்கு பின்னாடி இந்த நான்கு வாயில்களுமே நால்வர் பயன்படுத்திய வாயில்கள். அதாவது சைவக்குரவர்கள் நான்கு நமக்கு தெரியும். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர். இவ நாலு பேருமே சிதம்பரத்தில் வந்து நடராஜ பெருமான தரிசனம் பண்ணியிருக்கா. அதுதான் நம்ம திருஞான சம்பந்த பெருமான் கூட சொல்றார், செல்வர் வாழ் தில்லை சிற்றம்பலமேயங்கிறார். அதாவது செல்வர்கள் வாழ்ந்தாராம். இவாள்லாம் என்ன சுவாமி, அப்பருக்கெல்லாம் என்ன பணம் இருந்தது, என்ன செல்வர் அப்படின்னு கேட்டா, பணம் காசு மட்டும் செல்வம் கிடையாது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த செவிச்செல்வம்னா என்ன, காது கேட்கிற அளவுக்கு அழகான செல்வம் வேணும். அப்ப அந்த காதுக்கினிய செல்வங்கள் என்னென்ன, இந்த மாதிரி இவர்கள் எழுதின தேவாரமும் திருவாசகமும் தான். அந்த திருவாசகமும் தேவாரமும் தந்த நால்வர்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து தரிசித்த இடம்தான் தில்லை. அதுவும் மாணிக்க வாசகருக்கெல்லாம் இந்த தில்லையோட சம்பந்தம் ரொம்ப ஜாஸ்தி, அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். ஆனால் இவ்வளோ பேரும் இந்த இவ்வளோ நம்மளுடைய இந்த சைவத்துக்கு தந்த செல்வங்களை தந்த இந்த நான்கு பேரும் வந்து தரிசித்த பெருமான் நம்மளுடைய நடராஜ பெருமான். சரி சுவாமி, 4 பேர் வந்திருக்கா, 4 பேர் என்ன பண்ணுவா, ஸ்ட்ரைட்டாக கோவிலுக்குள்ளே போவா. தனித்தனியாக வேற வேற டைமில் வந்திருக்கா. ஏன்னா 4 பேரும் ஒரு அட்ட டயத்தில் இருந்தவா கிடையாது. கோவிலுக்குள்ளே போய் தரிசனம் பண்ணுவா. அப்படி இந்த கோவிலுக்குள்ளே போய் தரிசனம் பண்ணுறத கூட சின்ன விஷயம், கோவிலுக்குள்ளே போகிறது அவ்வளோதான். தரிசனம் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம், அதே நடராஜர் கொடுக்கறதுன்னு வச்சுக்கோங்க. கோவிலுக்கு உள்ளே போகிறது அந்த சின்ன விஷயத்தை கூட தான் தான் முடிவு பண்ணணும்னு நடராஜ பெருமான் அதுலேயும் ஒரு முடிவு எடுத்திருக்கார்.
அதாவது நால்வர்கள், இந்த அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர்லாம் இருக்காளே, இவ 4 பேரும் எந்த வாசல் வழியாக என்னை வந்து தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த சின்ன விஷயத்தை கூட நடராஜ பெருமான் நன்னா முடிவெடுத்திருக்கார். அதனால தான் அவருக்கு ராஜான்னு பேர். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அவர் தான் முடிவெடுக்கணும். அதன்படி நீங்கள் கிழக்கு திக்கு, வடக்கு திக்கு, மேற்கு திக்கு, தெற்கு திக்கு, இந்த 4 திக்குகளிலுமே ஆளுக்கு ஒரு திக்கா நால்வர்கள் உள்ளே வந்திருக்கா. அது எப்படி நடராஜர் டிசைட் பண்றார், யார் எந்த வாசல் வழியாக தன்னை வந்து உள்ளே சேவிக்கணும்னு? அதற்கு அழகா ஒரு காரணம் வச்சிருக்கா. அதாவது திருஞான சம்பந்த பெருமான் ரொம்ப குழந்தையா கொஞ்சி கொஞ்சி பண்ணுவானா நடராஜ பெருமானை. இந்த குழந்தைக்கு இருக்கிற பாவம் தானே. ஆனால் நடராஜர் என்ன பண்றாராம், நீ குழந்தையா, நீ வா, நான் நேராக வந்து உன்னை கட்டி பிடிச்சிக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி அந்த திருஞான சம்பந்த பெருமான் என்ன பண்றாராம், தனக்கு நேராக உள்ள வாசல் வழியாக உள்ள வர வைக்கிறார். நடராஜர் எந்த திக்கை நோக்கி இருக்கார்? தெற்கு திக்கை தான் நோக்கி இருக்கார். அதனால தெற்கின் வழியாக திருஞான சம்பந்த பெருமான் கோவிலின் உள்ளே நுழைந்தார். இதே சுந்தரமூர்த்தி நாயனார்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து பெருமானுடைய தோழனா இருந்தார். அவர் விஞ்சினர். இது திருஞான சம்பந்தர் கொஞ்சினர், ஆனால் சுந்தரமூர்த்தி நாயனார் விஞ்சினர். என்ன பண்ணார்னா, சிவபெருமானையே தூதெல்லாம் அனுப்பிச்சார். தன்னுடைய காதலுக்காக சிவபெருமான தூது அனுப்பிச்சார். அந்த அளவுக்கு சிவபெருமானை வந்து விஞ்சி அவர் வந்து நட்பு பாராட்டி கொண்டார். எனவே நண்பன்னா எப்படி வரணும், ஆ வாப்பா அப்படின்னு சொல்லி வந்து அப்படி பின்னாடி வந்து தோளில் வந்து கை போடுவான். அப்படிதான் நண்பனுடைய வழக்கம். அதனால நடராஜ பெருமான் என்ன சொன்னார், நீ என் ஃப்ரெண்டுடா, நீ பின்னாடி வழியா வாடா, வந்து அப்படியே என்னை வந்து தோள் மேலே கை போட்டுக்கோ, நான் முன்னாடி வந்து இந்த குழந்தைய கட்டி பிடிச்சிக்கிறேன், நீ பின்னாடி வந்து என் மேலே தோள் மேலே கை போட்டுக்கோன்னு சொல்லி சுந்தரர் என்ன பண்ணாராம், தான் நோக்கிய திசைக்கு நேர் எதிராக பின்னாடி வடக்கு திக்கிலேருந்து சுந்தரரை கோவிலுக்குள்ள வர வச்சாராம். ஸோ ஆக மொத்தத்தில் திருஞான சம்பந்த பெருமான் நேர தெற்கு நோக்கி உள்ளவர, தெற்குலேருந்து உள்ளவர. அதே சமயத்தில் நம்மளுடைய சுந்தரர் வந்து வடக்குலேருந்து உள்ளவரர். மீதி இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று அப்பர், ஒன்று மாணிக்க வாசகன். இதில் அப்பர் எப்படின்னா, அப்பர் அஞ்சினார். அச்சிஷோ சிவனுக்கு ஏதாவது பாதகம் வந்துருமோ, நம்மளுடைய அந்த இதில் வந்து நம்மளுடைய தொண்டுல வந்து நம்ம ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லி அவர் சுவாமி நான் தாசன் அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பாவத்தோடையே அப்பர் இருந்தார். எனவே அவருக்கு என்ன பண்ணார், நடராஜ பெருமான் தன்னுடைய திருவடியை காமித்து, நீ வா என்னுடைய குஞ்சித பாதத்தில் வந்து சரணாகதி பண்ணு, சரணாகதி அப்படிங்கிற கான்செப்டை காமிச்சு கொடுத்தது அப்பர் அவ்வளோ அழகாக காமிச்சு கொடுத்துருக்கார். எப்போவுமே நாம் வந்து அவருக்கு தாசிய பாவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய திருவடி குஞ்சிதபாதம் எந்த திக்கை நோக்கி இருக்கோ அந்த திக்கின் வழியாக நம்மளுடைய அப்பரை வர வச்சார். அதுதான் நம்மளுடைய மேற்கு திக்கு. மேற்கு வாயில் வழியாக அப்பர் உள்ளே நுழைந்தார். வர வச்சார், நுழைந்தார்னு சொல்லக்கூடாது, நுழைய வச்சார் அப்படின்னு சொல்லணும். மீதி கடைசி வாசல் கிழக்கு வாசல், அதுக்கிட்ட தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். இந்த வாசல் வழியாகத்தான் மணிவாசக பெருமான் உள்ளே வந்தார். ஏன்னா சுவாமி வந்து அவருக்கு குருவா இருந்து உபதேசம் பண்ணார். யாரு? மாணிக்க வாசகருக்கு. அதான் திருப்பெருந்தூரில் நடந்தது நமக்கு தெரியும். அப்ப குருவா இருந்து உபதேசம் பண்ணும் பொழுது தன்னுடைய கையை காமிச்சு உனக்கு ஞானம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி அபயம் கொடுத்து ஞானம் கொடுக்கிறார். அப்ப தன்னுடைய அந்த கரம் எந்த திக்கை நோக்கி இருக்கோ, அந்த அபயகரம் எந்த திக்கை நோக்கி இருக்கோ அங்கதான் நம்மளுடைய மணிவாசக பெருமான உள்ள வர வைக்க முடியும். எனவே என்ன பண்ணா, நீங்கள் நடராஜாவை பார்த்தேன்னா ஸ்லைட்டாக கொஞ்சோண்டு அவருடைய வலது கை வந்து அப்படி அந்த கிழக்கு திக்கை நோக்கி இருக்கும். அதனால கிழக்கின் வழியாக நம்மளுடைய மாணிக்க வாசகரை உள்ளே நுழைய வைத்தார். 4 திக்குகளிலுமே நால்வர் பயன்படுத்தி உள்ளே வந்திருக்கா. அப்படின்னா எவ்வளோ புனிதம் பாருங்கோ. அப்பருடைய திருவடி, ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடி, மாணிக்க வாசகருடைய திருவடி, அதே சமயத்தில் சுந்தரருடைய திருவடி, இவ எல்லாருமே அந்த திருவடி பட்டு நடந்த அந்த கோபுர வாசல்கள். அவ்வளோ விசேஷம் இந்த கோபுரத்துக்கு. அதைத்தான் வந்து இவர் செல்வம்னு சொல்றார். இப்போ தெரியறதா என்ன செல்வம்னு? செல்வர் வாழ் தில்லை சிற்றம்பலம்னா என்ன அர்த்தம்? இவ எல்லாருமே நடராஜருடைய குஞ்சித பாதத்துல போய் ஐக்கியமாயிருக்கா. அதுதான் செல்வங் கழலேத்தும் செல்வன் செல்வமேங்கிறார். அவருடைய கழலுங்கிற அந்த திருவடி செல்வம் இருக்கே, அதுதான் உயர்ந்த செல்வம். அந்த செல்வத்தை தான் இந்த நால்வராகிய செல்வம் போய் அடைஞ்சிருக்கா. அப்ப அவளுடைய திருவடி இருக்கு தெரியுமா, அந்த செல்வ திருவடிகள் பதிந்த வாசல்கள் தான் இந்த 4 திக்குகளிலுமே. அதுல கூட நடராஜ பெருமான் தான் நினைத்தபடியே தான் நால்வரையும் கோவிலுக்குள்ளே உள்ள வர வச்சிருக்கார். அதுதான் நீங்க பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் 4 கோபுர வாசல்கள்லுமே இவ நால்வர், ஒவ்வொரு கோபுர வாசலும் ஒவ்வொருத்தருடைய இந்த நால்வர்களில் ஒருத்தருடைய சிலை வைச்சு அவரை பூர்ண கும்பம் கொடுத்து வரவேற்கிற மாதிரி ஆச்சரியமா சுதைகள் மாதிரி அந்த சிலைகள் அமைச்சிருப்பா. அவசியம் அதை பாருங்க. இது சின்ன விஷயம். 4 பேர் எந்த வழியாக உள்ள வரலாம், ஆனால் 4 பேருக்கு அழகாக ஒரு வாசல் அலோகேட் பண்ணி உள்ள வச்சிருக்கார். இது சின்ன விஷயம். இதே பெரிய விஷயம் ஒன்று இருக்கு. அதுவும் நடராஜர் என்ன நினைக்கிறாரோ அதுபடிதான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம்.
என்னன்னா, இப்பொழுது நாம் இந்த கிழக்கு கோபுரத்தினுடைய வாசலை நின்றுருக்கோம். நம்ம இன்னும் சுத்தணும். இந்த வரிசையாக ஒவ்வொரு கோபுரமாக போய் போய் அதனுடைய பெருமைகள் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இந்த கிழக்கு கோபுரத்தினுடைய வாசலை நின்றுண்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த கோபுரத்தை பார்ப்போம். ரொம்ப அழகான கோபுரம், ராஜகோபுரம், கிழக்கு கோபுரம். அந்த கிழக்கு கோபுரத்தில் பார்த்தேன்னா குலோத்துங்கன்னா வந்து ஆரம்பித்தான் அந்த கோபுரத்தை கட்டுறதுக்கு. அப்படியே வரிசையாக அந்த கதைகள்லாம் பார்ப்போம், யார் யார் என்னென்ன ராஜாலாம் இந்த கோபுரத்தெல்லாம் கட்டியிருக்கான்னு. அப்போ அந்த கோபுரத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்ப்பேன். என்னன்னா, இந்த கோபுரத்தில் சிலைகளே கிடையாது, வெறும் மொட்டையாக இருக்கும் கோபுரம். அதற்கு என்ன சுவாமி காரணம் அப்படின்னு கேட்டால், ராஜா அப்படி கட்டினா அதனால சிலை இல்லை. அதுதான் சிம்பிள். நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ராப்பர் இந்த எக்ஸ்பிளனேஷன், ஆர்கிடெக்சர் வாரியாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் என்ன இருக்குன்னா, ராஜா சிலை இல்லாமல் கட்டினா அதனால சிலை இல்லை அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் இதற்கு பின்னாடி ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு சம்பவம் இருக்கு. அது என்ன காட்டுறது? நடராஜர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும்னு காட்டுறது. அது என்ன, இந்த கோபுரத்தில் ஏன் சிலைகள் இல்லை போன்ற அழகான சுவாரஸ்யமான பல விஷயங்களோட நாளை எபிசோட பார்க்கலாம். நாளை சந்திப்போம்.